ஜிஞ்சா புல் அருமையாக இருக்கும், சொனா இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து அருவாளை சட் சட்டுன்னு அறுத்துட்டே இருக்கலாம். இதுக்கு மிஷினும் இருக்குது பாருங்கள், இதான் மிஷின். இது
ஜிஞ்ஜிவா இருக்கிறது மிஷினை கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஜிஞ்சா இருக்கிறது ஒரு மிஷினும் இருக்குது. இல்லை இங்கே பாருங்கள், ஒரு அறுத்துடலாம். என்னோடய பேர் வந்து சுரேஷ் தேவராஜ். இது நான் பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கணவாய் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் அந்த ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்த்துட்ருக்கோம். கூடவே வந்து இதில் ஒரு 40 வகையான தீவனங்கள் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஞ்ஜிவா புல்.
இந்த வீடியோவில் ஜிஞ்ஜிவா பில்லை பற்றி பார்க்குறோம்.
ஆமாம், ஜிஞ்ஜிவா புல். இது பார்க்குறதுக்கே வந்து அருகம்புல் மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு அருகம்புல் மாதிரியே இருக்கும். 4 அடி உயரம் வரும், 4 அடி மேலேயும் வரும். 4 அடிக்கு மேலே போனால் சாஞ்சிரும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் ஆட்டுக்கு முக்கியமாக போடலாம். ஆட்டுக்கு ரொம்ப சத்தானது. ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு, முயலுக்கு எல்லாத்துக்குமே எல்லா கால்நடைகளும் நீங்கள் போடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதத்துலேயே வளர்ந்துடும். ஃபஸ்ட்டு கட்டிங் 1.5 மாதம். அதுக்கப்புறம் 25 நாளைக்கு வந்து நீங்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். இதேமாதிரி 2 வருஷத்துக்கு நீங்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். அறுக்க அறுக்க வந்துகிட்டு இருக்கும். இதை நீங்கள் பச்சையாகவும் போடலாம், காய வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். காய வச்சு போட்டாலும் வருது. ஆனால் நீங்கள் பச்சையாக அறுத்து போகிறது பெஸ்ட்டு. நீங்கள் ஓகேங்களா? ஆட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆடு நல்லா வெயிட் ஏறும் உங்களுக்கு. மற்றபடி
மழை காலத்தில் தண்ணின்னா அது அழுகி போயிடுங்களா?
மழை கால தண்ணினாலும் வருது உங்களுக்கு.
ம்.
தண்ணி நின்னா நீங்கள் அறுத்தும் போது அந்த அறுத்த அடிக்கட்டை வந்து தண்ணியில் முழுகக்கூடாது. ஓகேங்களா?
அறுத்ததுக்கப்புறம்
அறுத்ததுக்கப்புறம் அந்த கட்டை தண்ணியில் முழிச்சுன்னா அழுகி போயிடும். நீங்கள் தண்ணியில் முழுகாமல் சப்போஸ் உங்களுக்கு அப்படி உங்களுக்கு தண்ணி நிற்கிற வயலாக இருந்தால் நீங்கள் பாத்தி போட்டுங்க. பாத்தி கரை மாதிரி போட்டு அதை ஊனிக்கலாம். ஸோ ஊன்றதை பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி குச்சி தருவோம். இந்த மாதிரி ஓகேங்களா? இந்த மாதிரி இதான் கரணை. இதை வந்து நீங்கள் 4 4 குச்சி 5 5 குச்சா 6 அடி கேப்பில் ஊனணும். 6 அடி கேப்பில் ஊனிட்டு நீங்கள் ஒரு 4-5 ஒரு வாரத்துலேயே முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் ஒரு 10-15 நாளில் உரத்தை போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டிங் 1.5 மாதத்துலேயே அறுத்தலாம். அதுக்கப்புறம் 25 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஜிஞ்சா புல் அருமையாக இருக்கும், சொனா இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து அருவாளை சட் சட்டுன்னு அறுத்துட்டே இருக்கலாம். இதுக்கு மிஷினும் இருக்குது பாருங்கள், இதான் மிஷின். இது
ஜிஞ்ஜிவா இருக்கிறது மிஷினை கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஜிஞ்சா இருக்கிறது ஒரு மிஷினும் இருக்குது. இல்லை அறுவை சிரமம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் மிஷின்லையும் அறுத்துக்கலாம்.
ம்.
இல்லை இந்த மிஷின் வந்து இப்போ வேஸ்ட் ஆகாது, ஃபாஸ்ட்டாக அறுத்துடலாம்.
மிஷினில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுறாங்களா?
சில பேர் அறுவலை இருக்க சிரமம் தான் மிஷின் அறுத்துலாம். மிஷின் வந்து இது வந்து ஒரு 11,000 இந்த மாதிரி மிஷின். இது நல்லா மிஷின் நல்லாயிருக்கும்.
ம்.
இது வந்து பேட்ரி ஆப்ரேட்டட் தான்.
பேட்ரி ஆப்ரேட்டட் சார்ஜு.
இது மூலியமாக சார்ஜ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த பில்லு அறுக்கலாம்.
இது
நம்ம அறுத்து காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், பேட்ரி ஆப்ரேட்டட் மிஷினு. இங்கே பவர் பட்டன் இங்கே இருக்கும். ஆன் பண்ணிட்டா
இது மேனேஜ் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி தான் கையாளுறது.
ஆமாம், ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், ஒரு அறுத்துடலாம்.
ஓகே. ம்.
ஸோ மிஷின்லேயும் அறுக்கலாம், அருவாலையும் நீங்கள் அறுத்துக்கலாம். அருவாலை அறுக்கணும், அருவாலையும் ஈஸியாக அறுத்துக்கலாம்.
அருவாளில் இருக்கலாம், மிஷினில் இருக்கலாம். ஆனால் ம்.
மிஷின்லேயும் அறுத்துக்கலாம்.
இந்த மிஷின் ஆனால் ரேட் அதிகமாக சொல்கிறீங்களே?
மிஷின் ரேட்டு அதிகம்.
ம்.
ஓகேங்களா? நான் 10,000 கூட வாங்கலாம்.
ம்.
நான் மிஷின் எங்கள்கிட்ட கிடையாது. நான் வந்து ஒருத்தர் விற்கிறார் இதை.
ம்.
உங்களுக்கு மிஷின் வேணுமா சொன்னால் கான்டாக்ட் நம்பர் நான் வாங்கி தரேன், உங்களுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ சரி, ஓகேங்க.
ஜிஞ்சாப்பில் ஒரு கட்டு 50 ரூபா. ஒரு கட்டில் 100 குச்சி இருக்கும். விதைப்பு வேணும்னா ஒரு கட்டு நாங்கள் தரோம்.
ம்.
ஒரு கட்டில் 100 குச்சி இருக்கும். ஒரு கட்டு 50 ரூபா. ஒரு சென்ட்டுக்கு 10 கட்டு வேணும். ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 சென்ட்டுக்கு 100 கட்டு,
நடவு முறைக்கு இடைவேளை எவ்வளோ வச்சுருங்க பண்ணுங்க?
6 அடி கேப்பில் போடணும்.
இதெல்லாம் 6 அடி கேப்பில்.
நீங்கள் ஜிஞ்சாப்புல் ஊன்னு நினைக்கிறவங்க மொதல் நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு 10 கட்டு 20 கட்டு இது மாதிரி வாங்கி ஒரு பாத்தி உங்கள் இடத்த உற்பத்தி பண்ணி வச்சுக்கிங்க.
ம்.
ஓகேங்களா? கொஞ்சமாக உங்கள் இடத்துல உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து எடுத்து நீங்கள் நிறையா மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ நிறையா ஃபெயிலியர் ஆகாது.
ஆ ஓகே.
அதான் பெஸ்ட்டு. எடுத்து நான் வந்து ஒரு ஏக்கர் வைக்கணும் ஜிஞ்சா வச்சிங்கன்னா அது உங்களுக்கு பண்ணாதீங்க. அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 5 சென்ட் அதிகபட்சம்னா 5 சென்ட் 10 சென்ட் வச்சு அதுலேருந்து நீங்கள் நிறையா உற்பத்தி பண்ணிக்கலாம்.
நஷ்டம் தான். ம். நீங்களே விதை எடுத்து நம்மளே விதை எடுத்துக்கணுங்கிறீங்க.
ஆமாம், உங்கள் பண்ணையிலேருந்து நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சாம்பிள் கொஞ்சம் வாங்கி அதுலேருந்து உற்பத்தி பண்ணிங்க. விதைப்புல் எடுத்துங்க நீங்களே.
ம். இது ஆடு மாடுக்கு பெஸ்ட்டுங்களா இல்லை எதுக்கு பெஸ்ட்டு இந்த தீவனம்?
ஆட்டு மாடு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும்.
ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும்.
ஆட்டு பண்ணைகளுக்கு ரொம்ப வரப்பிரசாதம், வரப்பிரசாதம்.
ஆட்டு பண்ணையாலும் வரப்பிரசாதம். ம். மாட்டு பண்ணைக்கு
அதே மாதிரி ஆனால் வந்து நீங்கள் 100 ஆடு 200 ஆடு வச்சவங்களுக்கு இது கட்டுப்படி ஆகாது. ஏன்னா அறுத்து போட முடியாது, அதிகமாக அறுத்து போடணும்.
கட்டுப்படி ஆகலை. ஓ, அதிகமான ஆட்டுக்கு அதாவது ஒரு கலப்பு தீவனம் மாதிரி கலந்து கொடுக்கலாம் கொஞ்சம்.
அதிகமாக இல்லை இல்லை, அது வந்து உங்களுக்கு நிறையா இருக்கணும். உங்களுக்கு அறுக்க சிரமமாக இருக்கும்.
ஆ.
நிறையா அறுத்தா தான் போட முடியும். இப்போ ரெண்டாவது 5 10 மாடு இப்போ 10 ஆடு 20 ஆடு இருக்கிறவங்களுக்கு ஓகேங்களாம்.
ம். ம்.
100 ஆடு 200 ஆடுங்களாம் இது வந்து உங்களுக்கு நிறையா இருக்கணும்.
அறுக்கிறது சிரமமாக இருக்கும்.
அறுக்கிறது சிரமம்லாம் கிடையாது.
ம்.
ஆள் இருக்குல்ல, உட்காந்து அறுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஓ, உட்காந்து இருக்கிற அளவுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், உங்களுக்கு இப்போ 100 ஆட்டு இருக்கும்போது நேரம் ஆகும்ல உங்களுக்கு, வெயிட் இல்லைல்ல.
வெயிட் இல்லைல்ல இது தேவையில்ல. அதான் வெயிட் இல்லைல்ல, வெயிட்டு தான் அதிக நேரம் அறுத்துடலாம் அதிகமாக.
ஆமாம் ஆமாம். ஆனால் எந்த பிரச்சனையுமே வராது உங்களுக்கு ஆடுக்கு.
ம். ஆனால் புல் வகை சேர்ந்தது தான் இதெல்லாம்.
ஜிஞ்சா புல் புல் வகை தான் இது, நம்ம ஊர் வெரைட்டி தான் இது.
ம். ம். உள்ளூர் ரேட்டு தானே.
ஆமாம், பில்லுலே நிறையா வெரைட்டி இருக்குது. இது ஜிஞ்சா கிராஸு, அதே மாதிரி ரோடு கிராஸ்னு ஒன்று இருக்குது, சட்டேரா கிராஸ்னு ஒன்று இருக்குது, எருமை புல்லுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
எல்லாமே உங்களுக்கு காமிக்கிற அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில்.
இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நடவு முறையில் பயன்படுத்தலாம், இல்லை மேய்ச்சல் நிலத்துக்கு பயன்படுத்தலாமா இதை?
இது மேய்ச்சலுக்கு சூப்பர், அருமையாக இருக்கும்.
ஆ.
மேய்ச்சலுக்கு நிறைய அருமையாக பயன்படுத்தலாம்.
ம். ஏன்னா இப்போ மேய்ச்சல் உருவாக்க சில பேர் மேய்ச்சல் தான் உருவாக்கி வைக்கிறாங்க.
உருவாக்கிட்டு இருக்காங்க. மேய்ச்சல் நிலத்துக்கு ஒரு அருமையான தீவனம் வந்து ஜிஞ்சா புல் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு வரும் உங்களுக்கு.
2 வருஷத்துக்கு மேய்ச்சல் நிலத்துக்கும்.
மேய்ச்சல் நிலத்துக்கு வரும். நீங்கள்
ம். ஆடு போட்டு மிதித்து மிதித்து ஆ.
தினமும் விடக்கூடாது. நீங்கள் ஒரு வாரம் விட்டுனா ஒரு வாரம் பிரேக் விட்டுறணும்.
ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்.
ஆனால் ஆடு நாசம் பண்ணிடும் வாயில்.
ம். ஆமாம். வேறு என்ன சிறப்புத்தன்மை இந்த ஜிஞ்சுவா புல்ல?
சிறப்பு தன்னில் வந்து உங்களுக்கு ஆடு எந்த இது புரோட்டீன் வந்து நிறையா இருக்குது. புரோட்டீனே வந்து 13% மேலே இருக்குது. புரோட்டீன் இருக்குது, மற்ற சத்துக்கள் நிறையா இருக்குது இதில்.
ம். சரி, ஓகே. இதை இப்போ அறுக்கிறது ரொம்ப சிரமம்னா.
இது வந்து ஆடுக்கு வந்து நீங்கள் மற்ற புல்லை போட்டுனா ஃபஸ்ட்டு ஜிஞ்சா புல்லை தான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடும்.
ஆ. ஆ.
ரொம்ப விரும்பி பிரியாணி மாதிரி ஆட்டுக்கு. மற்ற எந்த புல்லை போட்டாலும் வந்து மொதல் ஜிஞ்சா புல்லை தான் வந்து முதல் திங்க.
ஓ, ரைட்டு.
அது ஜிஞ்சுவா தான் திங்க முதல்ல வந்து.
கலந்து போட்டிங்கன்னா முதல்ல ஜிஞ்சுவா தான் காலியாகும். ம்.
சரி ஓகே. இது நம்மகிட்ட நிறையா அவைலபிள் இருக்குது.
இருக்குது, நிறையா இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
விதை வேணுங்கிற விதை இருக்குது.
நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி நாங்கள் போட்டு நாங்கள் ஆட்டுக்கு அறுத்து போட்டுட்ருக்கோம் உங்களுக்கு.
ம். யார்கிட்ட விதை கேட்டால் விதையும் நிறையா இருக்குது, கொடுப்பீங்க.
கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 10 சென்ட்டுக்கு போட்டாவே நீங்கள் வந்து ஜிஞ்சா புல் நீங்கள் வந்து ஒரு 20-30 ஆடு நீங்கள் வளர்க்கலாம், போதும்.
ம். சரி ஓகேங்க. 10 சென்டே போதுமானதான்.
10 சென்ட் போட்டாவே நீங்கள் 20 ஆடு வளர்க்கலாம்.
10 சென்ட் 20 ஆடு வளர்த்தலாமா?
ஆமாம், நீங்கள் தான் சட் சட்டுன்னு வந்துருமே உங்களுக்கு.
மாடு மாடு
மாட்டுக்கு வந்து பத்தாது உங்களுக்கு. 10 சென்ட்டுக்கு நீங்கள் ஒரு மாட்டுக்கு தான் சார், ஒரு மாட்டுக்கு பத்தாது.
ஒரு மாட்டுக்கே பத்தாது. சரி ஓகேங்க. அதான் நல்லா அருமையான தகவல் கொடுத்துருக்கேன் ஜிஞ்சிவாவை பற்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்க.